இப்போ கரெக்டாக டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மணி 10:20 ஆகுது. நம்ம இங்கேருந்து வயநாட்டுக்கு தான் போகிறோம்.
என்ன சொல்லாம இருந்தா இப்போ கழுவி கழுவி ஊற்றிருப்பேன் நான் ஒன்று.
அப்புறம் நம்ம கூடவே வந்த நம்மளோட குரூப் மெம்பர்ஸ் கூட்டத்தோட கூட்டமாக இங்கே தொலைஞ்சு போயிட்டாங்க. அவங்கள தான் தேடிட்டு இருக்கோம்.
போர்டு ஒரு விரல் சைஸ் கூட இல்லை, 1500 ரூபாயும். இது பாருங்க,
இதாங்க ஊட்டி ட்ரெயின். இது
இன்னும் கொஞ்சம் தூரம் தாம்மா.
நீங்கள் போங்க, வருவேன் நான்.
நீங்கள் போங்க. வருவியா? என்னைக்கு வருவா?
நான் வரேன். கால் இழுக்குது.
கால் இழுக்குதா? இந்த வைங்க.
வீட்டுக்கு போனால் அதே வீடு, அதே தொடப்பம், அதே செருப்பு, அதே காரு, அது ஐயோ இருங்க இருங்க, அதே சாப்பாடு, அதே குழம்பு, போர் அடிச்சிருச்சு. இங்கேயே ஜாலியாக சுற்றலாமான்னு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த ஜீப்பில் தான் போக முடியும். 2 ஜீப் இருக்குது. ஐயோ, அங்கே வேறு
இங்க டூரிஸ்ட் தான்.
வண்டி ஏதோ வர மாதிரி இருக்குது ஆப்போசிட்டில்.
இல்ல இல்ல, அது அங்க போறோம்.
ஓ ஓ ஓ,
நெஞ்சு வேலையே வந்துடுச்சு.
அவ்வளோதான், நாங்கள் கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வயநாடுக்கு தான் போகிறோம். இப்போ கரெக்டாக டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மணி 9:30. சாப்பிட்டு அப்படியே இருக்கிற இடத்துலாம் சுற்றி பார்க்கலாம் வாங்க. போடு.
இங்க இருக்கிறதுல யார் அழகுனா கீர்த்தனாவும் ஜானகி
யாரு?
சந்தியா அம்மாவும் அழகா.
என்ன சொல்லாம இருந்தா இப்போ கழுவி கழுவி ஊற்றிருப்பேன் நான் ஒன்று. என்ன இல்லை இல்லை, இப்போ என்ன என் பேரை சொன்னதுனால தப்பிச்சா எல்லாம் கழுவி கழுவி ஊற்றிருப்பேன். சோப்பு எதுக்கே வச்சேன்.
கீர்த்தனா அம்மாட்ட கேட்கறேன் எத்தனை பவுண்டு போய் சொல்லு தெரியும்.
இப்போ கரெக்டாக டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மணி 10:20 ஆகுது. நம்ம இங்கேருந்து வயநாட்டுக்கு தான் போகிறோம். 250 கிலோமீட்டர் காட்டுது. 3.5 மணி நேரம்.
இது ரொம்ப பார்க்க வேண்டிய இடமாடா இது. இங்கே எவ்வளோ கும்பல் இருக்குது. வீணுக்கு வீட்லையாம்மா?
அப்புறம் நாங்கள் அங்கே இருக்கிற மார்க்கெட்டில் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கினோம். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுங்க. அப்புறம் நம்ம கூடவே வந்த நம்மளோட குரூப் மெம்பர்ஸ் கூட்டத்தோட கூட்டமாக இங்கே தொலைஞ்சு போயிட்டாங்க. அவங்கள தான் தேடிட்டு இருக்கோம். கிடைக்கலன்னா அவங்கள அப்படியே கைட்டி விட்டு நம்ம மட்டும் வயநாட்டுக்கு போயிடலாமான்னு ஒரு பிளானை போட்டுட்ருக்குறோம்.
காணா போயிட்டீங்கன்னு நினச்சி பயந்துட்டோம்.
போயிட்டோம்.
சரிம்மா ஆய் சொல்லு, எப்படி இருக்கு ஊர்லாம்? சூப்பரா? சாப்பிட்டியா? ஆ நீ அதான் சொல்லு.
நாங்க இப்ப கேரளா போக போறோம், வாங்க அடுத்தது பார்க்கலாம்.
இதை பார்த்தீங்களா, ஒன்று தான் இருக்குது ஃபோனு, ஒரு விரல் சைஸ் கூட இல்லை, 1500 ரூபாயும். இது பாருங்கள், செகண்ட் ஹேண்டில் ஃபோனு 4000 ரூபாயும். இங்கே நிறையா ஃபோன்லாம் இருக்குது. சரி எங்கள் ஆயாவுக்கு வாங்கலாம்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இதாங்க ஊட்டி ட்ரெயின். இதில் ரைட் பண்ணுறது பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்குங்களாம். ஆனால் நாம் வந்து பார்த்திங்கன்னா லேட் ஆகிடுச்சி, மிஸ் பண்ணிட்டோம். செம்மையாக இருக்குங்க ட்ரெயின் பார்க்குறதுக்கே.
இடத்தோட பேரே ஷூட்டிங் ஸ்பாட்டுன்னு வச்சுட்டாங்க பாரு. அதை மேலே ஏறி போகிறாங்க பாரு கீர்த்தனா. வியூ பாயிண்ட்டு ஃபுல் எல்லா மலையும் தெரியும்.
ஐயோ வாணா சாமி, முடியாது, என்னால ஏற முடியாது.
பெரியமாலாம் வர முடியாது.
அப்ப நான் இங்க இருக்க, இறக்கிடுங்க, இறக்கிடுங்க.
இரு இரு, என்னக்கா போகலாமா? அப்படியே இறக்கி விட்டுரு. ஆமாம்,
என்ன பண்ணுற?
ஐயோ காலு ரெண்டு கோடி
இன்னும் கொஞ்சம் தூரம் தாம்மா. கீர்த்தனா நீண்ணா?
என்னோட பொசிஷனை பார்த்தா தெரியல, முடியல.
ஆ ஐயோ, அவங்க மட்டும் இருமல் எப்படி வரும்? நடக்கிறதுக்கும் இருமலுக்கும் என்ன சம்மந்தம்?
இருமல வந்துச்சு எனக்கு.
அவங்க மட்டும் அங்கே போயிட்டாங்க. நாங்கள் நடந்து வந்த தூரத்தை பாருங்கள், கிளைமேட்டு பாருங்கள், செம்மையாக இருக்குது, சூப்பர்.
அப்படியே ஸ்டோரி போட்டு வந்துடுறேன்.
அம்மா என்னம்மா படுத்துன்னு தூங்கினுக்குறா? அம்மா இன்னும் கொஞ்சம் தூரம் தாம்மா.
நீங்க போங்க, வருவேன்
நீங்கள் போங்க. வருவியா? என்னைக்கு வருவா?
நான். தான் வரேன். கால் இழுக்குது.
கால் இழுக்குதா?
ஆமாம்,
இந்த இடத்த நீங்கள் நிறையா படத்தில் பார்க்கலாம், நிறையா சாங்கில் பார்க்கலாம். ஏன்னா இந்த இடத்தோட பேரே ஷூட்டிங் ஸ்பாட்டுங்க. நாங்கள் அப்படியே அங்கே கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணோம், நிறையா கதை பேசினோம், நிறைய ஃபோட்டோஸ் எடுத்தோம். ஃபேமிலியோட ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறது தனி ஃபீலுங்க.
அம்மா உனக்கு
எப்படிம்மா இருக்குது உனக்கு?
ஜாலியாக இருக்குது.
வீட்டுக்கு போனால் அதே வீடு, அதே தொடப்பம், அதே செருப்பு, அதே காரு, அது ஐயோ இருங்க இருங்க, அதே சாப்பாடு, அதே குழம்பு, போர் அடிச்சிடுச்சு. இங்கே ஜாலியாக சுற்றலாமான்னு.
உள்ளே இருந்த ஸ்னிக்கர்ஸை காலி பண்ணிட்டு எல்லா சாக்லேட்டையும் எடுத்துட்டார் தலைவர். 5 நிமிஷம் நாங்கள் இப்படி போயிட்டு வர கேப்பில் சாப்பிடு. அதையும் அதை மட்டும் ஏன் விட்டு வச்சிருக்க? ஏய் கடிச்சிரு கிடிச்சிட போதுடா. கையில் அதுங்களுக்கு கொடுக்க தெரியாது, எதாவது கொடுத்தா வாங்குங்க. இங்கே பாருங்கள், இங்கே காரை விட்டு என்ன பண்ணிட்டோம், கண்ணாடி திறந்து விட்டு போயிட்டோம். இடைய உள்ளே வந்து வச்சுருந்த சாக்லேட்லாம் காலி பண்ணிட்டுக்கிறோம். ஃபைனலாக நம்ம வர வேண்டிய இடத்துக்கு வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த ஜீப்பில் தான் போக முடியும். 2 ஜீப் இருக்குது, 2 ஜீப்பில் தான் நம்ம போகிறோம். இங்கேருந்து ஒரு 20 நிமிஷம் ட்ராவலாம். அங்கே வந்து நம்ம காரை வந்து பார்க் பண்ணியாச்சு. வாங்க போகலாம். ஐயோ அங்கே வேறு ஏன் எங்கள் அம்மா அந்த ஜீப்பில் செம்ம ஃபன் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. செம்ம சவுண்டு, பாட்டு பாடின்னு அட்டை அடிச்சுன்னு கத்தின்னு போகிறாங்க.
ഇവിടെ தான் ஆஃப் ரோடு
ஓ, இதுக்கப்புறம் ஆஃப் ரோட் ஸ்டார்ட்.
ஸ்டார்ட் ஆகுது. இது கோவில்,
ஓ, என்ன கோவில் இது?
இங்க ஆனா இருக்கு.
இது ஐயப்ப கோவில்.
ஐயப்பன் கோவிலா? Super super super.
ஏன் பவி?
ஆ
என்னடா அங்க லைட்டு கீட்டு ஒண்ணுமே இல்ல, இங்க ஆனா எல்லாரும் இருக்கிறாங்க. போயிட்டு அப்படியே போலாம்.
ஆமாம்,
காடு இருக்கு நடுவுல, அப்படியே வீடு மாதிரி.
பெரியம்மாக்கு இது மாதிரி போறதே பயம் தெரியலடா.
ஆமாம், உயிரை கையில் பிடிச்சின்னு போவோம்.
ஆஃப் ரோடு. ஐயோ ஐயோ, அப்பா, குதிச்சு குதிச்சு போட்டு ஹார்ட் அட்டாக் வந்துட போகுது. ஆனா இங்க பாத்தீங்கன்னா ஒரு வீடு இருக்கும், பயப்படவே மாட்டாங்க மேடம்.
ஆமாம்.
நம்ம தான் போய் பயப்படுறோம்.
ஊர் எங்க?
ஆ ஆ பாண்டிச்சேரி.
ஊர் பாண்டிச்சேரி.
ஆ, பாண்டிச்சேரி வந்திருக்கீங்களா?
பாண்டிச்சேரி தெரியும், நிறைய கேட்டு.
தெரியும். ஆ
நான் கோயம்புத்தூர், சென்னை.
ஓஹோ.
சரிடா, ஃபுட்டுலாம் வந்துட்டு பக்கத்துல அப்ப ஏதாவது இருக்கா இல்லையா? எப்படி
அங்கேயே செய்கிறாங்களா போல இருக்கு. அங்கேயே செய்வாங்களா எப்படி ப்ரோ? வாங்கிட்டு வருவாங்களா?
இல்லை இல்லை, அங்கே பண்ணுவார்.
ஆ ஆ ஆ
அப்ப அங்க ஆளுங்க இருப்பாங்கல்ல?
அங்கே குக்கெல்லாம் இருக்கு.
குக்கெல்லாம் இருக்காங்களா அங்கே?
ஆ, ஆள் நிறைய இருக்கு.
அங்கே எத்தனை பேர் இருப்பாங்க?
ஸ்டாஃபு எத்தனை பேரா தெரியாது. ஆனால் ஸ்டாஃபு எல்லாம் இருக்குது.
ம் ம் ம். ஆ ஆ
இதெல்லாம் அங்கே சமைக்கும்.
ஆ ஆ ஆ. நீங்கள் இந்த கம்பெனி மட்டும் தான் ஓட்டுவீங்களா இல்லை எல்லா கம்பெனியும் ஓட்டுவீங்களா?
எல்லாம் போடும்.
எல்லாமே. ஆ.
என்ன பண்றான்?
இங்கே எல்லாமே ஃபாரஸ்ட் தான்.
ஓ ஓ ஓ.
ஃபாரஸ்டா இது?
இதெல்லாம் ஃபாரஸ்ட் தான்.
வீடு இருக்காதா?
இல்லை, இங்கே வீடு இல்லை. இங்கே கொஞ்சம் உள்ள இருந்தால் ட்ரைபல் இருக்கும்.
ஆ ஆ ஆ ட்ரைபல் இருக்காங்களா இங்கே?
ட்ரைபல் இருக்கும்.
ஓ ஓ.
ட்ரைபல் கவர்மெண்ட்டு வீடெல்லாம் கட்டி போட்டு அப்படி.
ஆ ஆ. அவங்க நம்மளை பார்த்தா என்ன பண்ணுவாங்க?
இல்லை இல்லை, ஒன்றும் பண்ணாங்க.
ஆ.
அவர் இங்கே வேலை போய் அப்படி எல்லாம்.
பேசுவாங்களா அவங்க?
ஆ, எல்லாம் பேசுவாங்க.
தமிழா?
இல்லை இல்லை, மலையாளம்.
மலையாளம் பேசுவாங்க.
மலையாளம் இருக்கு. அவர்கிட்ட ஒரு பாஷை இருக்கு.
அவங்கக்கிட்ட ஒரு பாஷை இருக்குது.
அவர் தமிழ் பேசுன பாஷை இருக்கு.
ஓ ஓ ஓ ஓ ஓ.
இதெல்லாம் நம்ம பார்த்ததே இல்ல பவி, கேட்டதே இல்ல.
இது வரைக்கும் லைஃப்பில் இந்த மாதிரிலாம் நாங்கள் வந்து கேட்டதும் இல்லை, போனதும் இல்லை, பார்த்ததும் இல்லை.
இங்கே ட்ரைபல் நிறைய இருக்கு. ஆனால் அவர் ஃபாரஸ்ட்டுக்குள்ளதான் வசிக்கும்.
நிறையா இருக்காங்க. என்ன ட்ரெஸ் எல்லாம் போட்டிருப்பாங்களா?
எல்லாமே நம்ம மாதிரி தான்.
நம்மள மாதிரி தான் இருப்பாங்க. ஆ ஆ ஆ ஆ.
இப்போ நம்மள மாதிரி தான். எல்லாம் கவர்மெண்ட் எல்லாம் செட் பண்ணி அவர்கிட்ட எல்லா கவர்மெண்ட் எல்லாமே கொடுக்கும்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ.
அவர் அரிசி ஃப்ரீ, எல்லாமே, எலக்ட்ரிக் ஃப்ரீ, தண்ணி ஃப்ரீ, எல்லாமே ஃப்ரீ தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ. ஓ ஓ ஓ ஓ.
நல்லா பாத்துக்கிறாங்க அப்ப.
அவர் இங்கே வேலையெல்லாம் பண்ணி நம்ம ரிசோர்ட்ல எல்லாம் வந்து எல்லாம்
ஆ வேலைலாம்.
எத்தனை கிலோமீட்டர்?
வேலை பண்ணும். அப்படியே
ப்ரோ ப்ரோ இது எத்தனை கிலோமீட்டர் வரும் இது?
இது ஒரு 4-5 கிலோமீட்டர்ஸ்.
4-5 கிலோமீட்டர்ஸ்.
அப்படிதான்.
ஆமாம்.
இது ஒரு ட்ரைபல் வீடு தான் இது.
எது?
இங்கே பாரு, கவர்மெண்ட் செட் பண்ணி போட்டிருக்கு. இங்கே பாரு,
வீடு இருக்க மாதிரி தெரியலையே.
இது ஒரு வீடு தான்.
ஆ இதோ.
இதுடா
இங்கே ஒரு வீடு தான்.
ஆ ஆ ஆ.
இங்கே வீடு இருக்கு. அங்கே பாரு, அங்கே நிறைய வீடு
ஓ ஓ ஓ
எனக்கு தெரியலையே
இருக்கு.
ஓ ஓ.
பவி. உனக்கு தெரியுதா?
இருக்குடி இருக்குடி இருக்குடி.
உள்ளாரையா?
இல்லை இல்லை, அப்படியே வெளியில தான், சும்மா ஒரு கல் வீடு மாதிரி. மேலே ஏதோ வச்சுருக்காங்களே, என்னது அது?
எவிட?
கரண்ட்டுக்கா எலக்ட்ரிக்கா?
அது சோலார், சோலார் பேனல் அதெல்லாம் கவர்மெண்ட் போட்டு அவருக்கு ஃப்ரீ தான்.
ஓ கரண்ட்டு. ஓ சோலார். ஆ ஆ ஆ. ஓ சூப்பர் சூப்பர். ஃப்ரீ. ஆ ஆ.
ஏன் ஆனா ரோடு போடல?
இது இந்த மாதிரி அட்வென்ச்சருக்காக போட்டிருக்கு. இது ஃபாரஸ்ட் தான்.
ஓ
ஃபாரஸ்ட் ஒன்றுமே பண்ண முடியாது, போட முடியாது.
ஃபாரஸ்ட்டில் ரோடெலாம் போட முடியாது. ஆனால் அது இருக்கிறது தான்.
அப்படியா?
அது இப்படி தான் யூஸ் பண்ணோம். அப்படி ஒன்றுமே பண்ண முடியாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
பண்ணால் அவர் வந்து கேஸ் ஃபைல் போடும்.
கேஸ் ஃபைல் பண்ணுவாங்க.
ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு தான் இங்கே.
ஓ ஓ ஓ.
இது காஃபி, காஃபி, காஃபி.
எது?
இந்த மாதிரி இந்த செடி.
ஓ, காஃபி செடியா இது?
இங்க பாரு, இதுதான் காஃபி.
ஓ,
இதுதான் காஃபி.
காஃபி கொட்டடி.
ஆ,
ஆமாம்,
காஃபி, காஃபி. அது இல்லை, அது பழுக்கணும்.
பழுக்கணும்.
பழுத்து அது பறிச்சு அது உணக்கும்.
ஆ ஆ ஓ
உணச்சி
தென்காசி எப்படின்னா என்னன்னு கூட தெரியாது. இதுதான் பாத்துருக்கேன்.
இது பெப்பர் தான். இது பெப்பர், இது பெப்பர்.
ஓ, இது பெப்பர். ஓ ஓ ஓ,
இந்த பாரு பெப்பர், அது பெப்பர் தான்.
இங்கே வேறு.
பிளாக் பெப்பர். இது லைட்டு.
ஆ
இது பெப்பரு, காஃபி, டீ எல்லாமே இங்கே கிடக்கும்.
ஆ ஓ ஓ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏலாச்சி, ஏலக்காய் அதெல்லாமே இங்கே கிடக்கும். வானிலா, கொக்கா.
ஆ ஓ ஓ ஓ, கார்லாம் நிற்கிது.
இது இங்கே ரிசோர்ட் இருக்குது. இங்கே 3 ரிசோர்ட் இருக்குது.
ஓ, இங்கே. ஓ ஓ ஓ ஓ ஓஹோ,
அதுக்கு பார்க்கிங் இங்கே தான். ஒரு ரிசோர்ட்டு பார்க்கிங் இங்கே தான்.
கார் வந்துருக்கு இங்கே.
இந்த வழி தான் வரும். ஆனால் சேஃப் அங்கே தான்
ஓ, இது வரைக்கும் கார் வரும்.
வரும். ஆனால் சேஃப் அங்கே தான்.
ஓ, நம்ம கார் இதில் வராது.
வராது.
ஓ ஓ ஓ,
இங்கேருந்து ரொம்ப மோசம். கொஞ்சம் தூரம் சென்றால் இல்லை, கொஞ்சம் தூரம் சென்றால்
இங்கேருந்து ரொம்ப மோசமாக இருக்கும்.
பெரியப்பா நான் என்ன நினைச்சு போறேன் கிளம்ப. இதை விட மோசமா வேற இருக்குமா?
இது ஏலக்காய், ஏலக்காய்.
ஆ, ஏலக்காய் அதோ.
அதான் அதான் அதான். அது ரிசோர்ட்டு பக்கத்து இருக்கு. இப்போ பார்க்கலாம்.
ஓ ஓ ஓ,
இங்கெல்லாம் அதுவே விளையுது பாரு.
ம், இல்லடி, எல்லாமே அவங்க போடுறது தான் விவசாயம்.
பயப்படுற மாதிரி ஒண்ணும் இல்லைல்ல.
இல்லை இல்லை, அப்படி ஒன்றும் நீங்கள் என்ஜாய் பண்ணுங்க.
ஆ
ஹார்ட் பேஷண்ட் வந்தா இது ஆகுமா?
பரவாயில்ல, வண்டியில் தானே.
ஆ ஆ
இல்லை, மெதுவாக போய் மெதுவாக வரலாம்.
சொல்லிருப்பாங்க.
ஹார்ட் பேஷண்ட் இருக்கா?
ஆ, அந்த அந்த வண்டியில் இருக்கு.
யார் அந்த பெரியம்மா?
ஆ ஆ, பெரியம்மா.
பெரியம்மா
அது பரவாயில்ல.
இவர் நல்லா பேசுறாரு, அவரு எப்படி போறாரோ?
ஏய், அவரு நல்லா தான் பேசினார் வந்தோடனே. அவங்களுக்கு நிறைய பேர் கூட பேசி பேசியே அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கு.
பேசி பேசி பழகிட்டு இருக்கு.
ஆமாம், வண்டி ஏதோ வர மாதிரி இருக்கு ஆப்போசிட்டில்.
இங்கே டூரிஸ்ட்டு தான். இல்லை இல்லை, அது அங்கே போகலாம்.
ஓ ஓ ஓ
இங்கே முக்கியம் டூரிஸ்ட்டு தான் இங்கே எல்லாமே.
ஓ ஓ ஆ ஆ ஆ
கேள்வி கேட்டுன்னு தானே வர்ற.
ஓ, சரிங்க ப்ரோ. ஓகே,
பெருமா இல்ல காப்பி தூள் இலை, காப்பி தூள் இலை
இவங்க தான் நம்மளெல்லாம் சேஃபாக கொண்டு வந்தாங்க. உங்கள் பேர் சொல்லுங்க ப்ரோ. ஜம்ஷி. அவர் உங்கள் பேர் என்ன?
லத்தீஃப், லத்தீஃப், லத்தீஃப்.
ஆ, பிரதீப், லத்தீஃப். Okay okay, இவங்க தான் நம்மளை வந்து கூப்பிட்டு வந்தாங்க.
வருவாங்க இந்த மாதிரி காட்டுக்குள்ள அந்த மாதிரி ரோட்ல வரத்துக்குமா?
பெருமா ஏலக்காய் செடிலாம் இருக்குது அங்க.
அது பெருமாவை தூக்குடி, பெருமாவை தூக்கு, பெருமா வா இறங்கு.
பெருமா ஏலக்காய் செடிலாம் தந்தாரு பெருமா எங்களுக்கு எடுத்து காப்பி தூள் இலை வச்சுக்கிறோம். அம்மா நாங்க
பார்த்து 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 போங்க, வீட்டுக்குள்ளே போய் பாருங்க எப்படி இருக்குன்னு.
பால்கனி பயங்கரமாக இருக்குது.
ஆ
பால்கனி எனக்கு
ஆ, பால்கனி எப்படி இருந்தது உனக்கு எக்ஸ்பீரியன்ஸு?
ஜாலியாக தான் இருந்தோம்.
ஜாலியாக இருந்ததா?
நிறைய டைம் போனது தானே.
ஆ.
அவங்க எல்லாருமே
ஆனால் அந்த முதல்ல இருக்கிற ரெசார்ட் வரைக்கும் நம்ம கார் வரும்ல, அதே ரிஸ்க்கு தான்.
அதுவே ரிஸ்க் தான்.
அம்மா என்னம்மா டென்ஷன் ஆக? வை வை இறங்கு, நான் பார்த்துக்கிறேன். இறங்கு இறங்கு, நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இறங்கு ஃபஸ்ட்டு, இறங்கு, வீட்டை பாருங்க.
அதெல்லாம் எடுத்து உள்ள வை, கையில வச்சு. ஏம்மா என்னது
நெஞ்சு வேலையே வந்துடுச்சு.
அது என்ன இன்னும் நாளைக்கு இல்ல, நாளைக்கு இன்னும் ஒரு கிலோமீட்டர் தாண்டி இதுக்காகவே போக போறோம், தெரியாதா?
முடிஞ்சிச்சு இல்லை, அவ்வளோதாம்மா. ம் பார்த்து இறங்கு, பார்த்து இறங்கு. ஆ பார்த்து, ஆ உள்ளே போ, உள்ளே போய் வீட்டை பாரு, அப்புறம் எடுத்துக்கோ.
நாளை எங்கே போறீங்க நீங்கள்?
ஆ பார்ப்போம் எங்கே போகிறதுன்னு.
நாளை எங்கே போறீங்க?
ஒன்று சும்மா அவங்க வந்து கிண்டல் பண்ணுறாங்க. ஆமாம்.
இங்கே 900 கண்டின்னு இடம் இருக்கு.
ஆ நல்லா இருக்குமாங்க? ஆ
லக்கேஜ் எல்லாமே அந்த காரில் வச்சா ஒரு ஜீப்ல போகலாம்.
ஆ ஓ சரி சரி.
லக்கேஜ் தான் கொஞ்சம்.
ஆமாம், லக்கேஜ் தான் இதாக இருக்குது. சரி இருங்க ப்ரோ, வரேன். ஆமாம், 3 இது இருக்குது.
ஒரே பெட்ரூம் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஒன்று தான். பக்கத்தில் பக்கத்தில் மொத்தம் 3 இருக்குது, 3 காட்டேஜ் தனி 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 தனியாக.
அப்ப நம்ம எங்க தங்கலாம்?
நீங்கள் எடுத்துக்க வேண்டியதான். இதை எடுத்துக்கலாம், இல்லை அந்தாண்ட இருக்கிறத எடுத்துக்கலாம், இல்லை அதுக்கு அந்தாண்ட ஒன்று இருக்குது அதை எடுத்துக்கலாம். 3 இருக்குது மொத்தம்.
நம்ம எல்லாம் ஒண்ணா படுத்துக்கலாம் கோபி.
ஆமா, ஒண்ணா படுத்துக்கலாம்.
பயமாக இருக்குமா?
பெட் மட்டும் போட்டு இங்க போட்டுருமா?
பெட் போட்டுக்கலாம். செட் ஆகாது, பயமா இருக்கும்.
பார்ப்போம், ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் போய் பார்த்துட்டு வருவோம். யார் யாருக்கு எப்படி மைண்ட் செட்.
கூப்பிடாதீங்க, நான் அப்படியே வந்துடுறேன். இங்கே படுத்துக்கலாம்.
செருப்பு மட்டும் கொஞ்சம் வெளிய விட்டுறோம், ஏன்னா படுக்க போறோம்ல.
அன்னைக்கு வந்து செமையா பயந்துட்டாங்க.
என்ன தண்ணி ஊத்துதா? தண்ணியா போகுது?
வாட்டர் ஃபால்ஸ் இருக்காம்.
ஆ சொல்கிறாங்களா?
வாட்டர் ஃபால்ஸ் ட்ரெக்கிங் அதெல்லாம்.
ஓ ஆ ஓகே. சத்தம் கேட்குது, ஆனால் எங்கே இருக்குன்னு தெரியல சரியா. ஆமாம், இங்கே தான் சத்தமே கேட்குது.
அக்கா இங்க விலங்கு கிலங்கு எதுவுமே இல்ல.
மின் மின்
எதுவுமே இல்லையாக்கா? டைகர்லாம் எதுவுமே இல்ல.
டைகர்லாம் இங்கே எதுவும் கிடையாது.
விலங்குலாம் எதுவுமே இல்லையா?
அது இங்கே இல்லை, இது கொஞ்சம் மக்கள்லாம் இருக்கிறாங்க பக்கத்துலேயே.
வீடுலாம் இருக்குமா அப்படியே? அங்கங்க வீடுலாம் இருக்குமா?
கிட்டானா பாப்பாக்குட்டி.
சரி, இது 2 ரூம் 3 ரூமா? அது ஒண்ணு.
ஐய் நம்ம ஓகேனா அவங்க சாப்பாடு வந்து சாப்பிடுன்றாங்க. அப்படின்னா ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுங்க இருக்காங்களாம். அவங்க முடிச்சதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்ற மாதிரி.
தண்ணி வரலையாமேடா பாரு, முக்கியமா தண்ணி தான்.
எதில் அச்சோ இரு என்னான்ட்டு கேட்குறேன். ஏதாவது வாழ்வு கீழ்வு இருக்கலாம், நான் பார்க்குறேன். நவருங்க.
வாங்க ஃபர்ஸ்ட் ரூம்ல எல்லாருமே படுத்துக்கலாம்.
நாங்க பெட்ல பத்துக்கணும், நீ கீழே பத்துக்கணும். ஓகேனா சொல்லு.
சரி சரி.
இது
இந்த இடத்தோட பேர் வுட் மூங்ஸ்ங்க. இது மேப்பாடி கேரளாவில் இருக்குது. நம்ம சூஸ் பண்ண காட்டேஜ் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து 1500. இதில் வந்து ஒரு 3 பேர் தாராளமாக படுக்கலாங்க. அதுவும் இல்லாமல் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இவங்ககிட்ட டென்ட் ஹவுஸு, அப்புறம் 2 பேர் மட்டும் தங்குற மாதிரி காட்டேஜ் அந்த மாதிரிலாம் நிறையா வச்சுருக்காங்க. நீங்கள் யாராவது இங்கே போய் தங்கணும்னா நீங்கள் கூகுளில் போய்ட்டு வுட் மூங்ஸ் அப்படின்ட்டு சர்ச் பண்ணுங்கள். அதிலே அவங்க டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். அவங்களோட கான்டாக்ட் நம்பரும் நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். இந்த இடத்துக்கு வரணும்னு நினைக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த சைடில் தாங்க நம்மளோட காட்டேஜஸ்லாம் இருக்குது. இங்கே ஒரு 7 காட்டேஜ் இருக்குதுன்னு நினைக்கிறேங்க. அங்கேருந்து அப்படியே ஜாலியாக நடந்து வந்தோன்னா இங்கே தாங்க கேன்டீன் இருக்குது. இங்கே வந்து கேம்ஸ் விளையாடுறதுக்கான ஒரு இடம் இருக்குது. அப்புறம் பாட்டு போட்டு டான்ஸ் ஆடுறதுக்கு ஒரு இடம் இருக்குது. அப்புறம் ஃபயர் கேம்ப் போட்டு உட்காந்து ஜாலியாக குளிர் காயறதுக்கு ஒரு இடம் இருக்குது. இங்கே நிறையா இடம் இருக்குங்க. ஜாலியாக ஸ்பெண்ட் பண்ணலாம். காலையில் பார்க்கலாங்க எல்லாத்தையும்.
எதுக்கு அச்ச பாப்பாவை பாப்பா
அப்படியே எல்லாருமே
உட்கார் உட்கார். நீ பாப்பா வச்சுட்ட அதை விட மாட்டேன்.
போயிட்டுருக்கான். ஒரு 5 மினிட்ஸ் சொல்லிடுறாங்க. ஃபயர் கேம்ப் ரெடி ஆகிட்டோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை டக்குன்னு தட்டி விடுங்க.